அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா பிரேஸ்லெட் வீடியோ காட்டுங்க, பிரேஸ்லெட் வீடியோல காட்டுங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்களே, கேட்டதுனாலயே இந்த வீடியோ உறவுகளே. ஆமாங்க, 1 கிராம் கோல்டு அட்டகாசமான லேடிஸ் பிரேஸ்லெட் எல்லாம் இந்த வீடியோலயே காட்டுறேன். இந்த வீடியோவை பொறுமையா பாருங்க. நீங்க பாக்குறது எல்லாமே அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். அழகு போல அழகு போல நீங்க ஒரு வருஷம் இந்த பிரேஸ்லெட்லாம் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த பிரேஸ்லெட் எப்ப வேண்டான்னு தோணுதோ நீங்க எங்க கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளை. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே இதை ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இது எல்லா பிரேஸ்லெட்டுமே அட்ஜஸ்டபிள் தான், எல்லா சைஸ்காரங்களும் வாங்கிக்கலாம். ஜென்ஸ் பிரேஸ்லெட்டும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். உங்களுக்கு இதுல எது பிடிக்குதோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க உறவுகளே. ஒரே நாள்ல டெலிவரி கொடுத்துறோம். இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ், சுவிட்சர்லாந்துன்னு எல்லா நாடுகளுக்குமே நாங்க கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட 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 வாங்க உறவுகளே. ஏகப்பட்ட 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். ஆரம், நெக்லஸ், வளையல், கொலுசு, மோதிரம், 1 கிராம் கோல்டு செயின், அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கிற 1 கிராம் கோல்டு செயின் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். நீங்க நம்ம கிட்ட என்ன பொருள் வாங்கினாலும் எத்தனை வருஷம் யூஸ் பண்ணிட்டு திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு பிரேஸ்லெட் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.